என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாள், ஒரு புதிய காலை வேளை, ஒரு புதிய மாதம் கூட. ஆண்டவர் உங்களுக்கு இந்த மாதமெல்லாம் தன்னுடைய வெற்றியை தந்து உங்களை நடத்த விரும்புகிறார். யுத்தம் ஒரு பகுதி நடக்கிறது, ஆனால் வெற்றி ஏற்கனவே பிரகடனப்படுத்தி விட்டாகிவிட்டது. ஆகவே உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். சரி, இன்றைக்கு ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நம்ம எல்லாருக்கும் இந்த வசனத்தின் பின்பகுதியான உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற பகுதி தான் தெரியும். ஆனால் இந்த வசனத்தின் முன்பகுதி சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு. என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு. அப்படி என்றால் உலகத்தில் உபத்திரம் வரும் பொழுது ஒரு தேவ பிள்ளை, தேவ மகன், தேவ மகள் இழக்கிற முதல் காரியம் எது தெரியுமா? உள்ளத்தின் சமாதானம். மனதில் உள்ள சமாதானம் வெளியே போய்விட்டால் உடனடியாக மனம் சோர்ந்துவிடும், உள்ளம் சோர்ந்துவிடும், முகம் சோர்ந்துவிடும், ஆவி சோர்ந்துவிடும், வாழவே பிடிக்காது. அப்படித்தானே இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நான் சோர்ந்து போயிருக்கிறேன், என் உபத்திரவங்களை என்னால் தாங்கவே முடியவில்லை என்று சொல்லுகிற அன்பு சகோதரனே, சகோதரி, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே, மகளே, என்னிடத்தில் உனக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு உனக்கு சொல்லுகிறேன், நடக்கிற உபத்திரவம் உனக்கு உண்டு. உலகத்தில் எல்லாருக்கும் உபத்திரவம் உண்டு. நானும் உபத்திரவப்பட்டேன், நீயும் உபத்திரவப்படுவாய். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், திடன் கொள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த உபத்திரவ நேரத்தில், உபத்திரவ பாதையில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஏன் தெரியுமா? இதே உபத்திரவத்தின் வழியாய் போய்த்தான் இந்த உலகத்தை நான் சிலுவையில் ஜெயித்தேன். சிலுவை இன்பமான ஒன்று அல்ல. சிலுவை அவமானம், சிலுவை நிந்தையான ஒன்று, சிலுவை வேதனை நிறைந்த ஒன்று, சிலுவை காயப்படுத்துகிற ஒரு காரியம். ஆனால் அதன் வழியாய் நான் கடந்து சென்று ஜெயம் எடுத்தது போலவே உனக்கும் வெற்றி நிச்சயம். என்னிடத்தில் உனக்கு சமாதானம் உண்டு, கலங்காதே. உன் இருதயம் குழம்பி இருக்கிறது எனக்கு தெரியும், உன் இருதயம் கலங்கி இருக்கிறது எனக்கு தெரியும். என் சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், ஜெயம் உங்களுக்கு நிச்சயம். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை சொல்லுகிறேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன உங்கள் ஜீவ வார்த்தைகளுக்காய் நன்றி.
உங்கள் பிள்ளைங்க மனதில் திடனை இழந்து, பலத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து இருப்பார்கள் என்றால் இந்த காலை வேளையில உங்கள் சமாதானத்தால் அவர்கள் இருதயத்தை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். திடப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. நீங்க உலகத்தை ஜெயித்த மாதிரி உங்க பிள்ளைகளும் நிச்சயமா ஜெயிக்க போறாங்க ஆண்டவரே. அந்த நாள் வரைக்கும் திடன் கொண்டு, தைரியம் கொண்டு, விசுவாசம் கொண்டு, சமாதானத்தை இழந்து போகாதபடி உண்மையிலே பலன் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் தன்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எந்த சூழ்நிலைமை கண்டும் பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். ஆண்டவர் உலகத்தை ஜெயித்திருக்கிறார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.